ரிஷபராசி உங்களுக்கான செப்டம்பர் மாதத்திற்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதத்திற்கான உங்களுக்கான ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிஷபம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த மாதத்திற்கான ஒரு ஜென்ரல் ரீடிங் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் நீங்கள் நிறைய விஷயங்கள்லேருந்து மூவ் ஆன் பண்ண போகிறீங்க, வெளியேற போகிறீங்க அப்படின்னு இருக்குது. இது அதுலேயும் எஸ்பெஷலி ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு டிவைன் சைட்லேருந்து ஒரு வழிகாட்டுதல் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அப்போ ஸ்பிரிச்சுவலான விஷயங்கள் ஏதாவது இந்த மாதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அது உங்களுடைய ப்ராக்டிக்கலான லைஃப்க்கும் சரி, வாழ்நாளில் ஏற்பட்ட இன்னல்களுக்கும் சரி, அதிலிருந்துலாம் வெளியேறதுக்கான ஒரு தீர்வாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் பார்க்கக்கூடியவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃப்யூச்சர் பற்றியும் அண்ட் உங்களுடைய லைஃப் பர்பஸை பற்றியும் நிறைய ஒரு பெரிய முடிவுகள் எடுப்பீங்க, ஒரு நிறைய தெளிவுகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ஆண் நபராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் இந்த மாதம் ஒரு பெண் நபர் உங்களுக்கு நிறைய விஷயத்தை வந்து கிளியர் பண்ணுவாங்க, நிறைய ஒரு புரிதல் கொடுப்பாங்க, கைடன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு பெண்ணினுடைய அட்வைஸ், சஜஷன் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதை நிறைய விஷயங்களை நீங்கள் மூவ் ஆன் பண்ணி வர்றதுக்கு அது சப்போர்ட்டிவாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். யூனிவர்ஸ் ஏதாவது ஒரு புதிய வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது மூலயமா உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லான வாழ்க்கை அமையறதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் welcome பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் நான் எல்லா விஷயங்கள்லேருந்தும் கடந்து வந்துட்டுருக்கேன், ஸோ வரக்கூடிய நல்ல வாய்ப்புக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் welcome பண்ணாதான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு என்னன்றது உங்களுக்கு வந்து உங்களால் கன்சிடர் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ ரிஷபம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்கும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், நீங்கள் கண்டிப்பாக ஒரு யுக்தியை வந்து கையாளணும் அப்படின்னு இருக்குது. அந்த யுக்தி என்னென்னா அன்பாக இருக்கிறதா யுக்தி. ஸோ இப்போ உங்களுடைய கொலீக்ஸ் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க, இல்லை ஒரு ஹெட் பொசிஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு கீழே வந்து ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க அப்படின்ற போது ஸோ அவங்கள வந்து நீங்கள் அதட்டி வேலை வாங்குறதை விட, இல்லை வந்து நீங்கள் அவங்களுடைய குறையை சுட்டி காட்டுறதை விட அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேரிங்காக இருந்தீங்க, அன்பாக இருக்கிறீங்கன்னா ஸோ அதிலே உங்களுக்கான வேலைகள் எல்லாமே கிளியராக நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நீங்கள் ஒரு ஸ்டாஃபாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு கூட இருக்கிற கொலீக்ஸ் கூட கொஞ்சம் அன்பாக போயிட்டீங்க அப்படின்ற போது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஆப்போசிஷன்ஸும் பிரச்சனையும் வந்து ஏற்படாது. நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்கன்னா கூட அதை அவங்க வந்து பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. பட் நீங்கள் வந்து ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்க போகுது. அப்போது அன்பே சிவம்ன்ற மாதிரி அன்பு தான் உங்களுடைய யுக்தி. அப்படியே எல்லாரையும் வந்து அன்பால் தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. அப்போது உங்களுக்கு இந்த மாதம் ப்ரொஃபஷன் ரீதியாக நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
ஸோ ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. நிறைய கற்பனைகள், நிறைய குழப்பங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சதா போயிட்டே இருக்கும், உங்களுடைய பார்ட்னர் பற்றியோ உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றியோ. ஸோ உங்களோட பார்ட்னரை பற்றி ஒரு நெகட்டிவாக யோசித்து குழம்பிக்கிறத விட, தேவையில்லாத விஷயங்களை கற்பனை பண்ணிக்கிறத விட, பட் அவங்களுக்கு என்ன நல்லது செய்யலாம், அவங்களுக்கு என்ன மாதிரி இன்னும் நம்மளுடைய அன்பை வந்து வெளிப்படுத்தலாம், இந்த மாதிரியான விஷயங்களை யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன ரீதியான ஒரு அமைதி வந்து கிடைக்கும். ஸோ குழப்பங்களுக்கு கூட சம்டைம்ஸ் தீர்வு கிடைச்சிரும். ஸோ உங்களோட பார்ட்னர்கிட்ட நீங்கள் இந்த மாதம் முழுவதும் அன்பாக இருக்கணும். அவங்கள நினச்சி தேவையில்லாத ஒரு வருத்தம், தேவையில்லாத ஒரு கற்பனை, தேவையில்லாத ஒரு குழப்பம் இதெல்லாம் வந்து நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஸோ மனசை தெளிவாக வச்சுக்கிட்டிங்கன்னா பிரச்சனையே இருந்தாலும் அது சுமூகமான ஒரு சூழலுக்கு வந்துடும். ஸோ உங்கள் பார்ட்னருக்கும் உங்கள் மேலே இருக்கிற அபிப்பிராயம் நல்ல அபிப்பிராயமாக மாறிடும். அவங்களுக்கும் உங்கள் மேலே நல்ல ஒரு அன்பு வந்து அந்த அந்த அன்பு டெவலப் ஆகும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் அப்போ கரெக்டாக கடைபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அதாவது ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். நீங்கள் அடுத்து என்ன படிக்க போகிறீங்க, இல்லை இப்போ நீங்கள் வந்து படிச்சுட்டு இருக்கிறதா இருக்கட்டும், உங்களுடைய அந்த ஃப்யூச்சர் கனவாக இருக்கட்டும், ஸோ இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி வந்து கிடைக்க போகுது. நீங்கள் இது வரைக்கும் பண்ண அச்சீவ்மெண்ட்டுக்கான ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். உங்களுடைய ஃபேமிலி சைடில் இருந்தோ, உங்களுடைய நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், இன்ஸ்டிடியூட்டாக இருக்கட்டும், அந்த சைடில் இருந்தோ நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், உங்களுடைய ப்ரொஃபஸர், உங்களுடைய குரு இவங்ககிட்ட இருந்தெல்லாம் ஒரு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும், உங்களுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும். ஸோ அந்த ரெக்கக்னேஷன் நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நீங்கள் மூவ் பண்ணி போகக்கூடிய ஒரு ஸ்டெபிலிட்டி வந்து கொடுக்கும். ஸோ அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மாதம் நீங்கள் ரூட் சக்ரா மெடிடேஷன் பண்ணணும். ஓகே, அதாவது ஃபர்ஸ்ட் சக்ரா மெடிடேஷன் நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். படிப்புலேயும் ரொம்ப ஸ்டேபிளாக இருப்பீங்க. மனசு வந்து உங்கள் கண்ட்ரோல் மீறி போகாமல் படிப்பில் ஸ்டேபிளாக இருப்பீங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் நீங்கள் இதற்கு வந்து முருகர் வழிபாடு செய்கிறதும், இல்லை ஆர்கேஞ்சல் மைக்கேல் வழிபாடு செய்கிறதும், உங்களுக்கு அதை மெடிடேஷன் செய்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ ரிஷப ராசியில் இருக்கவங்களுக்கான முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதியோர்களுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நான் சொன்னது நடந்துருச்சு பார்த்தியா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இடத்துல ஏதோ ஒன்று சொல்லியிருப்பீங்க, அது வந்து நடக்கும். ஸோ ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியத்தை பற்றி ஏதாவது ஒரு அட்வைஸ், சஜஷன் கொடுத்துருப்பீங்க, அது வந்து நிறைவேறி இருக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கலாம், இல்லை உங்களுடைய கைடன்ஸ் வந்து அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுத்துருக்கலாம், சில சக்ஸஸ் கூட கொடுத்துருக்கலாம். ஸோ இதெல்லாம் அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம். மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி பார்த்து மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம் உங்களுடைய சந்தோஷமாக கன்சிடர் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வந்து ரெக்கவர் ஆகும். ஹெல்த்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நிறைய சுறுசுறுப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சுறுசுறுப்பு, சந்தோஷம், இந்த ரெண்டு விஷயத்தை வந்து நிறைய நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறீங்க இந்த மாதம். அது மற்றவங்களுக்கும் அதை ஷேர் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ ரிஷப ராசியில் இருக்கவங்க இந்த மாதம் வந்து எந்த கலர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணால் லக்கியாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து வயலட் கலர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். Okay, violet and yellow colour, இந்த வயலட் எல்லோ இந்த ரெண்டு கலரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வருது. ஸோ ரிஷப ராசி நீங்கள் இந்த மாதம் வந்து விஷ்ணு பகவானுடைய அந்த 10 அவதாரத்தில் கூர்ம அவதாரமான, அதாவது இந்த ஆமை அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மச்ச அவதாரம், மீன் அவதாரம், அது மாதிரி ஆமை அவதாரத்தை கூர்ம அவதாரம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கூர்ம அவதார விஷ்ணுவை நீங்கள் இந்த மாதம் வழிபடணும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த வீட்டில் வைக்கக்கூடிய இந்த ஆமை சிலைகள், ஆமை சார்ந்த ஒரு அபண்டன்ஸ்க்கான விஷயங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். வீட்டில் வச்சு வழிபாடு பூஜைகள் வந்து செய்யலாம். அது வந்து அந்த விஷ்ணு பரமாத்மாவினுடைய கூர்ம அவதாரத்தை குறிக்கிறதா அர்த்தம், சரிங்களா? ஸோ அப்போ அந்த சின்னங்களை வச்சு நீங்கள் வழிபாடு பூஜைகள் வீட்டிலையோ இல்லை தொழில் செய்கிற இடத்துலையோ செய்யும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அபண்டன்ஸ் கிடைக்கும். ஸோ மிகப்பெரிய ஒரு செல்வ வளம், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாதை வந்து உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த விஷ்ணு அவதாரத்தை நீங்கள் இந்த மாதம் முழுவதும் வணங்கணும் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த விஷ்ணு அவதாரம் உள்ள கோவில்களை நீங்கள் தரிசனம் பண்ணால் ஃபேமிலியோட இன்னும் உங்களுக்கு வந்து நிறையா பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அதுலேயும் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கூர்ம அவதாரத்துக்கே ஸ்பெசிஃபிக்காக கோவில்கள் இருக்குது. அதுவும் ஆந்திராவில் கூட ஒரு சில கோவில்கள் இருக்குது, கூர்மநாத சுவாமி டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்சால் நீங்கள் பக்கத்தில் இருக்கவங்க அங்கே கூட ஃபேமிலியாக போயிட்டு ஒரு விசிட் பண்ணிட்டு வாங்க. அதாவது ஒரு வேண்டுதல் வழிபாடு வந்து செஞ்சுட்டு வாங்க. முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே கூர்ம அவதார விஷ்ணு பகவானை நீங்கள் டெய்லியும் வணங்கும் போது உங்களுடைய தொழில் வளர்ச்சி, பண வளர்ச்சி அண்ட் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும் இந்த மாதம் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது.